Hello guys, welcome back to tea vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த தொக்கலி லேக்கில் கொஞ்ச நேரம் உட்காந்து வைப் பண்ணிக்கின்னு மலை மேலெலாம் ஏறி ஃபுல்லாக ஃபன் பண்ணின்னு சுற்றின்னு இருந்தோம். இப்போ அப்படியே அந்த லேக்லேருந்து டூ ஹவர்ஸ் லேபாக்ஷி போய்க்கின்னு இருக்கோம். லேபாக்ஷி போயிட்டு அங்கே கோயில்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு வ்ளாக் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஹலோ கைஸ், இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம் கைஸ். எங்கள் ஹோட்டலில் இதான் ஹோட்டல் பிருந்தாவன்ன்ற ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். இங்கே ஊரும் சித்ரான்னம் தோசை இட்லி ஒண்டி தான் கிடைக்குமா? ஆ சித்ரான்னம் தோசை இட்லி ஒண்டி தான் கிடைக்கும் கைஸ். ஹோட்டலில் காட்டுறேன் இருங்க கைஸ் உங்களுக்கு அப்படியே.
எத்துங்க இரு, ஐடி கார்டு போட்டு கேமராமேன் சூர்யா, கேம் சூர்யான்னு இருக்கும் ஐடி கார்டு பாருங்க.
ஹலோ கைஸ், இப்போ கோய ஐடி கடா சாவி கிடையாது. இப்போ கோயிலுக்கு போயிருக்கிறோம் கைஸ்.
பூமர் ஒன்று வச்சேன்டா, மாட்டான்
இப்போ ஏய் எதை லேபாக்ஷி லேபாக்ஷின்னா கோயில், கோயில் பேரெல்லாம் என்னது தெரியாது இல்லை?
ஆ
லேபாக்ஷி நந்தி, லேபாக்ஷி நந்தி.
ஒரே கோயில் தாங்கிறது லேபாக்ஷி. ஐயா அது வீரபத்ரா, வீரபத்ரா
இப்போ லேபாக்ஷி நந்தி, இது நந்தி நந்தி ஆ
இது நந்திடா கோயில், வீரபத்ரா கோயில்டா.
வளர்றான்
காலையில போன் பண்ணிட்டு வளர்றான் பாரு.
கெட்ட மாட்டா இதுக்கெல்லாம்.
நான் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று சொன்னா பேரு யாருக்கு தெரியும்?
வா உள்ள போலாம் வா.
வீரபத்ரா சிவன் கோயில் அவ்வளோ சொல்லிடு. எனக்கு ராஜஸ்தான் சொன்னான் வீரபத்ரா.
இங்க இருக்கிறது சிவன் கோயில்.
அதை பத்தி சொல்ல அவ்வளவுதான். அது காமி
தருண் பாக்காடுறா ஜாஸ்தி.
நான் உள்ள போய் காட்டிடுறேன். உள்ள போயிட்டு போர்டு ஒன்று இருக்கு, அந்த போர்டு காட்டுறேன், அதை பார்த்து பச்சுக்கோங்க.
டேய் பெரும்பாலும் எடுப்பேன்டா. டேய் விட விட பாக்காத.
ரெண்டு நிமிஷம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு போர்டை வச்சு பார்த்து பச்சுக்கோங்க.
ஒரு சப்ஸ்கிரைபர் இல்ல, கேஸ் ஒரு லட்சம் ரூபாய் ஃபைன். கூட வாடா.
இல்ல பேசுவாங்க, அதெல்லாம் அப்படியே ரெக்கார்ட் ஆகும்.
என்னது
இந்த மாதிரிலாம் பண்ணா விளாகும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
என்னடா இது?
என்னடா இது லோட்டஸ் எல்லாம் வருமா?
இருக்குதாங்கடா ஆல்ரெடி பைத்தியக்காரா.
எனக்கு லோட்டஸ்.
இங்க இருக்கு பாரு. டேய்
ப்ரோ ப்ரோ
ஓ இங்க இருக்காரா ப்ரோ? நான் பார்க்கவே இல்லை ப்ரோ.
பைத்தியம், எனக்கு செட் ஆகுது. ஒரே கண்ணாடிமா அது போட்டு சுத்தின்னு போறான் பாரா இவன்.
ப்ரோ ஹாய் சொல்லு கைஸ். கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டுக்கிறேன் கைஸ். கண்ணே தெரிய மாட்டேங்குது கைஸ், கண்ணாடி போட்டு.
கண்ணாடியே போடப்பா நீ.
ம் கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டு கோயிலுக்கு போயின்னு போயிருக்கோம் கைஸ். உள்ள வீடியோ எடுக்க விட்டாங்கன்னா வீடியோ எடுக்கிறேன், இல்லைனா வீடியோ எடுக்க மாட்டேன் கைஸ்.
கோயில் மேலே பயணிக்கிறோம்.
ஐயோ சமாளிக்கிறான்டா டேய்.
என்னன்ட்டு
தடிக்கிட்டான், தடிக்கி வீந்துட்டான். சாமி கும்பிடுறானாமா இந்த படிக்கட்டு.
டேய் நீ விட்றா டேய், யாருன்னு தெரியல.
எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
அண்ணன் தம்பி யாருன்னு தெரியாது எங்களுக்கெல்லாம்.
ஏய் வந்துட்டிங்க வந்து உக்காந்துருவாங்க. ஆனா ஜாஸ்தி இல்லையா?
இங்கேயும் நல்லா தான்டா இருக்குது ஃபுல்லா.
எங்க பாஸ் வேற இங்கே இருக்காரு.
பாஸ் பாஸ், ஐயோ செருப்பு கிருப்பு இட்டுன்னு ஓடிட போறா.
கால் கரெக்டா இருக்கும்.
ஏய் வராரா?
பாரு எங்க விடுறான் பாரு பையன், அதுதான்.
ஏய் எந்த ஜாப்ல எடுத்து வந்துடுறா நவுரு.
மொய் தூக்கி ஜோப்ல போட்டுக்கடா டேய்.
நான் வால் சுத்தி தூக்கு போட்டுறான்ப்பா. நாங்கெல்லாம் மாமா பேக்ல
சோ அவரை தூக்கி வந்து சைடுல.
மாமா பேக்ல கை போடுறது பாரு மங்கி.
இவனை மாதிரி ஷூ யாரும் விற்கவே மாட்டாங்க.
சொல்லுங்க.
ரெண்டுத்தையும் உல்டா. இந்த
குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சுன்னா மாட்டி வைக்கலாம். இதுக்குதான்
இதெல்லாம் ஒரு செருப்பு, அது கிட்ட தான் நாரிடும்.
ஈ உண்டா குரங்கு எஸ்கேப் பண்ணதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா தான்டா.
எதிரா
ஏய் இது எதுக்குடா இது கம்பி?
சோறு கட்டிதான் சாமி இது போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ அப்படியா?
போனா எகிரி தான் போகணும்.
இவன் தான் கல்ஃப்ரிட். சொல்றா, என்ன சொல் வந்த? இதை சொல்ல வந்தியா சொல்லு.
நம்மலாம் எங்க எதுனா லாக் போட்டு வச்சா அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது.
ஆ ஆ ம்
எகிரி உச்சி போகணும். அப்போதான் நம்ம பாய்ஸ்.
வாங்க.
திரும்பி திரும்பி கும்பிட்டு இருக்கிறாடா இவன்.
டேய் தம்பி நீ அண்ணன்.
இந்த தம்பியை சாவடி ட்ரை பண்ணு.
டேய் அப்படியா போய்
இங்க வாசலே போடல.
கல்லு கல்லா இருக்குடா.
எல்லா கோயிலும் தான்டா இருக்கு என்ட்ரன்ஸ்ல. ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றேன்.
எல்லா கோயிலும் இருக்கும்டா.
ஓய் மசா இருக்குடா.
எனக்கு தெரியாதா?
நந்தி இங்க பாடுறா, பின்னாடி பாடுறா. இன்னும் இவ்வளோ பக்கத்துல
டேய் மழை தண்ணிடா, ஓட்ட போட்டு வச்சுக்கிறான்டா ஏதோ நிக்கிறதுக்கு.
ஆஞ்சநேயர் கால் இதான் சொல்லு.
அந்த அம்மா வாய்ஸ் போட்டு.
கைஸ், இந்த பில்லர் பார்த்தீங்கன்னா இந்த பில்லருக்கு வந்து கீழே கேப் இருக்கும், ஒரு துணி போயிட்டு வர அளவுக்கு கேப் இருக்கும். நாங்கள் என்ன நினச்சோன்னா மேலே ஒரு ஸ்ட்ராங்காக பிடிச்சின்னு இருக்கிறதுனால அது அந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தா மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒன்றும் எதுவும் இல்லை. ஆனால் அந்த பில்லர் கேப் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ துணி ஊற்று பார்த்ததுல பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஒண்டி துணி மாட்டிக்குது, கீழே டச் ஆகிடுக்குது இந்த கார்னர். அது ஏன்னு தெரியல. நான் ஏன்னா இதுக்கு முன்ன பார்த்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா துணி டச் ஆகாம ஃப்ரீயாக போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா இந்த வீடியோ இந்த கோயில் பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுன்னா லாஸ்ட்டில் ஒரு ஃபோட்டோ போகிறோம், அந்த ஃபோட்டோ பார்த்து பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பாஸ் பண்ணி.